அன்பு நண்பர்களே, அருமை கவிஞர்களே, என் உயிரினும் மேலான வாசக பெருமக்களே, அனைவருக்கும் கவிஞர் தில்பாரதி அவர்களின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது காமராஜர் வாழ்த்து பாடலை பற்றி நாம் காண இருக்கிறோம். வாருங்கள், அந்த பாடலுக்குள்ளே நுழைவோம். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே, இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல, கலர் கலரா அமிழ்தமாக கிடைக்குது, சோறு கலர் கலரா அமிழ்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்லை, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்லை, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களா, என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன், என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே, இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா நீ இருந்த காலத்துல நான் போறக்க கூடாதா, நீ இருந்த காலத்துல நான் போறக்க கூடாதா, நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன், அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன். ஆளு மட்டும் உயரம் இல்லை ஆளுமையும் உயரந்தான், ஆளு மட்டும் உயரம் இல்லை ஆளுமையும் உயரந்தான், கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான், கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா, புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா, நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ, நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். வீடியோ பார்த்து கொண்டு அன்பு உள்ளங்கள், வீடியோ கீழே உள்ள சிவப்பு அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்கள் பெயருங்கள். உங்களது எண்ணங்களை வண்ணங்களை கீழே உள்ள கமெண்டில் அவசியம் தெரிவிங்கள். நன்றி, நன்றி, நன்றி.
கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்க காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா.